வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. இந்த குட்டி கதையில ரெண்டு நண்பர்கள் பேசிட்டு இருந்தாங்களாம். அவங்க ஒரு நடுத்தர வயது நண்பர்கள்லாம். அப்போ வந்து ஒரு இளைஞன் வந்து அந்த சாலையை தாண்டி போனானா, அந்த வழியா ஒரு யானையும் வந்துச்சாம். அது கோயில் யானையா. இந்த இளைஞன் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா அந்த கோயில் யானையோட தும்பிக்கைய ஒரு தட்டு அப்படி தட்டினானா, அது அப்படி போயிட்டு இப்படி வந்துச்சுங்களாம். இதை பார்த்த இந்த நண்பர்கள் கிட்ட ஒரு நண்பன் கேட்டானா, இவ்வளோ ஒரு பலுவான ஒரு தும்பிக்கையை இவன் வந்து சாதாரணமா தள்ளி விட்டுட்டு போறானே இந்த இளைஞன்னு, எப்படி இது சாத்தியம் அப்படின்ட்டு கேட்டாருங்களாம். இதை கேட்ட அந்த நண்பன் பதில் சொல்ல ஆரம்பிச்சாருங்களாம், இந்த இளைஞனுக்கு எந்த ஒரு கடமைகளும் மனக்குறைவும் எதுவுமே கிடையாது, அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான், அவனுடைய செயலை பாத்தியா நீ, அவன் வந்து சாதாரணமா அந்த தும்பிக்கையை அவனுடைய வலிமையோட தட்டுறான், அந்த தும்பிக்கை இப்படி போயிட்டு வருது, அதெல்லாம் ரொம்ப சாத்தியம் கிடையாது சாதாரண மனுஷனுக்கு, அப்பனா அவன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான்னு அர்த்தம். கேட்டுட்டு இருந்த இன்னொரு நண்பன் சொன்னாரா, நான் இதை நம்பவே மாட்டேன், இது வந்து அவனுடைய வலிமையால அந்த தும்பிக்கையை அவன் தள்ளி விட்டுருக்கிறான், சரி என்னோட நீ வான்னு சொல்லிட்டு இந்த பையனை பின்தொடர்ந்துகிட்டே ரெண்டு பேரும் போனாங்களாம். இவன் வீட்டுனுள்ள போன உடனே அவங்க அம்மா அவனை அப்படி உபசரிச்சாங்களாம். அந்த இளைஞனை அவனுக்கு எல்லா சாப்பாடையும் வச்சு ஊட்டி விட்டாங்களாம், அவனுக்கு படுக்க வந்து செஞ்சு கொடுத்து படுக்க வச்சாங்களாம், எல்லாமே அவங்க அம்மா செஞ்சாங்களாம் அவனுக்காக. அடுத்த நாளும் அவங்க அம்மா வந்து அவனை வெளியே அனுப்புறதுக்கு என்னென்னலாம் சேவைகள் செய்யணுமோ செஞ்சு உணவு கொடுத்து அனுப்பிச்சாங்களாம்.